சிவாய நம. அனைவருக்கும் சிவ வணக்கம். நம்ம வருகின்ற பதினாலு ஏழு இருபத்தி நாலு அன்று தஞ்சாவூரில் குரு தயாள் சர்மா திருமண மண்டபத்தில் நம்ம ஆன்மீக விழா நடக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாட்டில் இந்து இந்து முன்னணி அப்படிங்கிற அமைப்பில் வந்து அண்ணா தான் த மாநில தலைமையாக இருக்கிறாங்க. அண்ணாவை பத்திரிக்கை கொடுத்து நம்ம அந்த விழாவுக்கு வந்து சிறப்பிக்கணும்னு அழைக்கிறோம். அண்ணாவுக்கு வந்து விழாவை பற்றி சொல்லுவாங்க.
வணக்கம். தஞ்சாவூரில் நடக்கக்கூடிய ஆன்மீக விழாவானது சிவனடியார்கள், முருக பக்தர்கள் மற்றும் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணும். நம்முடைய ரிட்டையர்ட் டிஜிபியான பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் பல்வேறு அமைப்புகளை ஒருங்கிணைந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க.
ஆயிடுச்சு.
சென்னிமலையிலையும் கூட ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு வந்து அவர் கலந்துருந்தார். பொள்ளாச்சி நிகழ்ச்சி ஒரு பெரிய அளவில் பண்ணதில் இந்து முன்னணி சார்பில் நான் அதில் கலந்து கொண்டேன். அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு நாம் அனைவரும் வரணும். ஏன்னா பல கட்டங்களில் பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுருக்காங்க. இன்றைக்கி இருக்கிறவங்க அந்த மாதிரி அதிகாரி ஒருத்தர் இல்லை. நான் பல்வேறு நிகழ்ச்சியில் மீட்டிங்லேயும் கூட பொன்மாணிக்கவேல் ஐயா மாதிரி ஒரு அதிகாரிகளை போடணும். இந்து முன்னணி பொறுத்த வரைக்கும் இந்த கோயில்களுக்கு தனி வாரியம் அமைக்கணும்னு சொல்கிறோம். அதை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் வரணும்னா பொன்மாணிக்கவேல் மாதிரி வரணும். அது மாதிரி ஒரு நீதிபதி, ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி அந்த மாதிரி ஒரு குழு நியமித்து தனி வாரியம் அமைக்கணும்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கோம் தொடர்ந்து. அதுக்கு தகுதியான நபர் நம்ம பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள். அவர் தலைமையில் நடக்கக்கூடிய தஞ்சாவூர் நடக்கக்கூடிய ஆன்மீக விழாவுக்கு நாம் அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
சிவாய நம. சிவாய நம.